நான் ஏன் இப்படி எடுத்துக்கூடாது? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வாதம் வைக்கிறார்கள். எல்லாருமே நீங்கள் ஒரு விவாதத்தை அணுகின்ற பொழுது வந்து அது நீங்கள் ஒரு விவாதத்தினுடைய பொருள் சார்ந்து பயணிக்கின்ற பொழுது, ஒரு விவாதத்தினுடைய பொருள் சார்ந்து பயணிக்கின்ற பொழுது, அவர் சொன்ன மாதிரி சென்னை பெருமழை வெள்ளத்தை பற்றி பேசுகின்ற பொழுது சென்னை மாநகராட்சி என்ன செய்தது, இந்த கேள்வியை வைத்து அதிகமாக கேள்விகளை நகர்த்தினால் திமுக ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு முத்திரையை ஊடகத்தின் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் சுமத்துவது. ஈழம் சார்ந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு விவாதம் நடத்தினா அன்றைக்கு நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீர்கள்ங்கிற கேள்வியை திமுகவையோ காங்கிரஸையோ நோக்கி வைத்தால் இவர்கள் அதிமுக ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறது. அப்போ ஒரு பிரச்சனை சார்ந்து அணுகுவதற்கு கட்சிகளோ இயக்கங்களோ தயாரா இல்லையா? இன்க்ளூடிங் இப்போ நீங்க சொன்ன மாதிரி இயக்கங்களா இருக்கட்டும், மே 14 இருக்கட்டும், இல்லை அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், ஒரு இஷ்யூ பேஸ்டாக தானே இந்த விவாதங்கள் நகர்கிறது. முழுமையாக அது உங்களுக்கான மேடையா இருக்கணுங்கிற எதிர்பார்ப்போடு எல்லோருமே அணுகிறீர்களோ?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. இப்ப என்ன நடந்ததுன்னா, நீங்க இல்ல, நான் அப்படி சொல்லவே இல்லை.
எங்களுக்கான தனி மேடையா அது இருக்கணும், நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம்.
இப்ப நீங்க வந்து திமுக அதிமுக பேசுறதுக்கு நாடாளுமன்றம் இருக்கு, சட்டசபை இருக்கு, பல்வேறு அவருடைய ஊடகங்கள் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாத இவர்களுடைய கொள்கைகளுக்கு எதிராக தான் நாங்கள் பேச வேண்டிய இடம் இருக்குங்கிறப்போ எங்களுக்கான இடம் எங்க இருக்கிறது? இதுதான் நாங்கள் வைக்கக்கூடிய கேள்விகளா இருக்குது. அப்போ வந்து இயக்கங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச இடைவெளிக்குள்ளாக நாங்கள் மக்களோட கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கு என்ன வித்தியாசம் இருக்குதுதான் மிகப்பெரிய கேள்வியாக கடந்த 5 வருடத்தில் எழுப்பப்பட்டது. நீங்க வந்து வேற ஒண்ணுமே கிடையாது.
அதிமுக ஆளுங்கட்சி, அதுதான் அவங்க சொல்றாங்க.
அதாவது என்னன்னா, திமுக அதிமுக ஆட்சியில் இல்லைன்னா திமுக வரணும் அப்படிங்கிற இயல்பாகவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எங்களோட பிறப்புரிமை, நாங்க அவங்க இல்லைன்னா நாங்க தான் வருவோம் அப்படிங்கிற மனநிலையில அவங்க இருக்கிறாங்க. அதான் பிரச்சனையே இன்னைக்கு. ஆனா அதிமுக எங்களை ஒடுக்கிய பொழுதெல்லாம், எங்க மீது வழக்கு போட்ட பொழுதெல்லாம் திமுக வந்து நின்றதாண்டால் வரவில்லை. நான் இத்தனை போராட்டம், நான் 10-15 போராட்டம் தீவிரமாக நடத்திய போராட்டத்தை காமிக்கிறோம். அப்படி நடத்தின போராட்டம் பொழுது எங்க கூட திமுக வந்து நின்று இருக்குமா? வந்தது கிடையாது. அப்ப இந்த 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 15 போராட்டங்களே அதிமுகவோட கொள்கை எதுவும் அதான் திமுகவின் கொள்கை. நீங்க கூடங்குளத்துல ஏன் வந்து ஜெயலலிதா நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்ட கலைஞர் அவர்கள் வந்து அவர்களும் 30,000 போலீஸ் கொண்டு போய் இறக்கி அடிச்ச ஜெயலலிதா அவர்களுக்கும் என்ன வித்தியாசத்தை நாங்கள் பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது.
சரி, அதனால அது அவ்வாறு தான் அணுக முடியும் அப்படிங்கிறதா எடுத்துக்கிறேன்.
அவர்கள் வந்து மறுபடியும் வந்து நாங்க என்ன பாக்குறோம்னா, இல்ல சேர்ந்து ஒரே விஷயம் சொல்லிடுறேன்.
சரி, நியாயமா புறக்கணிக்கப்பட்டது இயக்கங்கள் தான் அப்படிங்கிறது.
ஒரே விஷயம் என்னன்னா, இது வந்து மறுபடியும் ஆர்ம் ட்விஸ்டிங் தான். அது ஊடகத்தின் கையை முறுக்குகின்ற வேலையை திமுக செய்து பார்க்கிறது.
சரி
அப்படிதான் பார்க்க முடியும்.
சரி, நான் திரு டானசோக் அவரிடம், பேச்சின் மூலமாகவும் எழுத்தின் மூலமாகவும் வளர்ந்த ஒரு இயக்கம் இன்றைக்கு ஒரு ஊடக விவாதங்களை புறக்கணிப்பதுங்கிறது. ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக இந்த புறக்கணிப்பு நடந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது சிறு குழந்தைக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், ஒரு ரகசியம்தான். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த புறக்கணிப்புக்கான சொல்லப்பட்ட காரணங்களை நான் ஒரு காரணம் எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. நாம் செல்வதால் மட்டும்தான் தொலைக்காட்சிகளின் டிஆர்பி ரேட்டிங் எகிறுகிறது அப்படிங்கிறாரு. ஒரு ஒரு சமூக பிரச்சனைகளை சார்ந்து இந்த விவாதங்களை அணுகவே இல்லையா? வெறும் டிஆர்பிக்காக ஒரு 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 சேனலோ அல்லது ஒரு தொகுப்பாளரோ ஒரு டிஆர்பியை பற்றி கவலைப்படுறதை தாண்டி ஒரு இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி செய்தி தொடர்பாளர் டிஆர்பியை பற்றிலாம் கவலைப்படக்கூடிய இடத்துக்கு போயிட்டாராங்கிற கேள்வி வருது இல்லை?
இல்லை, ஒரு முக்கியமான விஷயம், நிறைய படிமங்கள் இதில் இருக்குது. முதல்ல என்ன அப்படின்னா, அதிமுக போல ஊடகங்கள் மீதான தங்களது எதிர்ப்பை கையாள்வதற்கு அவதூறு வழக்கை திமுக எடுக்கவில்லை. மிகவும் ஒரு சாத்வீகமான முறையில் புறக்கணிப்பு என்ற ஒரு விஷயத்தை தான் கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று, டிஆர்பி என்றுதான் இதை அணுகுகிறார்களா அப்படின்னா அப்படித்தான் அணுகுவார்கள். ஏனென்றால் இரண்டு சக்திகள் மோதிக்கொள்ளும் போதுதான் சுவாரஸ்யம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு எந்த தொலைக்காட்சி விவாதத்திலும் சரி அல்லது தமிழக அரசியல் அரங்கிலேயே திமுகவையும் அதிமுகவையும் எடுத்து விட்டால் அல்லது அதில் ஒரு கட்சியை எடுத்து விட்டால் அதில் சுவாரஸ்யமே கிடையாது.
இல்ல அசோக், நான் குறுக்கிட நீ வெளியே போய் எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த செய்தி தொலைக்காட்சியினுடைய டிஆர்பியும் ஒன்று கூட்டினா கூட பொழுதுபோக்கு தொலைக்காட்சியினுடைய டிஆர்பிக்கு 10ல் 1 கூட வரல.
ம் ம் இல்லை வராது. இல்லை நாம இப்போ பேசிட்டு இருக்க செய்தியை பற்றி தானே.
அப்போ இல்ல இல்ல மெகா இல்ல நான் கேட்கறது செய்தி தொலைக்காட்சிகளில் நீங்க அந்த மாதிரியா நம்ம வந்து சுருக்கிற முடியுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை
திமுக நாம் செல்வதால் தான் டிஆர்பி ரேட்டிங் எகிரிகிறதுன்னு சொன்னா திமுகவினுடைய கொள்கைகளுக்கு இல்லாத மரியாதை,
இல்லை இல்லை இதில் அவர்கள் சொல்லியிருக்கிற இல்லை அவர்கள் சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்களில் இதையே நம்ம முக்கியத்துவப்படுத்தி விவாதிக்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதை விட முக்கியமான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று, காந்தி சொன்னது போல இயக்கங்களுக்கான இடம் இல்லையா அப்படின்னா இல்லை. இங்கேயும் அவர் தான் வந்திருக்கிறாரு. பத்ரி சேஷாத்ரி வர்றாரு. சமூக ஆர்வலர்கள்ன்ற பேரில் நிறைய பேர் நிறைய நிறைய தொலைக்காட்சி விவாதங்களில் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
சமூக ஆர்வலர்கள்ங்கிற பேர்ல அவர்கள் எந்த சமூகத்திற்கான ஆர்வலர்கள்ங்கிறது
பேரில் வந்து கொண்டு இல்லை அதை அடுத்து இல்லை அதுக்கு அதை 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 அடுக்கடுத்து வரலாம். இன்னொன்று, சார்பு நிலை என்பது வந்து எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு விஷயம். அது இல்லாமல் ஒருத்தர் நிகழ்ச்சி நடத்துபவரானாலும் சரி, நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலராக நடுநிலையாளராக வந்தாலும் சரி, சில நியாயங்கள் அவர்களுக்கு இருக்குமே தவிர சார்பு நிலையே இல்லாதவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இயக்கங்கள் அரசுக்கு எதிராக போராடும் இயக்கங்கள் வந்து இயக்கவாதிகள். திருமுருகனே கூட வெள்ளத்தின் போது கடலூரில் அதிமுக காரர்கள் இதெல்லாம் உடைமைகள் எல்லாம் பறித்து கொண்டிருந்த போது அழகாக ஒரு வரி எழுதியிருந்தார். அதிமுகவை தமிழக அரசு கண்டிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். ஜெயலலிதா கண்டிக்க வேண்டும் என்று கூட அவருக்கு எழுத ஒரு மனசு வரவில்லை. இதைத்தான் 5 ஆண்டுகளாக ஒரு தமிழக அரசை எதிர்த்து நாங்கள் எல்லாம் போராடி கொண்டிருந்தோம், எங்களுக்கு துணையாக திமுக நிற்கவில்லை என்று கேட்கிறாரா என்று தெரியல எனக்கு.
இல்ல எனக்கு புரியல. தமிழக அரசு கண்டிக்க வேண்டும் என்பதற்கும் ஜெயலலிதா கண்டிக்க வேண்டும் என்பதற்கான வித்தியாசம் நீங்க பர்டிகுலர் அந்த ஒண்ணு எடுத்தீங்கன்னா அதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இல்லை ஆமாம் இல்லை அது அது இல்லை அது இல்லை அதை ஒன்றா நான் எக்ஸாம்பிள் தரேன். இன்னொன்று, ஆன்டி இன்குமென்சி ஃபேக்டர் என்று ஒன்று இருக்கிறது. அது ஆளுங்கட்சி மீதான ஒரு விஷயம். கடந்த 5 ஆண்டுகள் நடந்த தொலைக்காட்சி விவாதங்களின் மூலமும் சரி, ஊடக செய்திகளின் மூலமும் சரி, இந்த ஆன்டி இன்குமென்சி என்பதை இந்த ஐந்தாண்டு ஆட்சியாளர்களுக்கு மீதானதாக மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு நடந்த திமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி மீதெல்லாம் இருக்கும்படி ஊடகங்கள் கவனமாக பார்த்து கொண்டன.
இல்ல நான் இப்படி எடுத்துக்கிறேன். நீங்க அப்படி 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 சித்தரிக்கப்பட்டது உண்மை என்று சொன்னால், அவ்வாறு தான் நடந்திருக்கும் என்று சொன்னால், திமுக கடந்த முறை எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்த நிலையில் இன்றைக்கு மிக வலுவான எதிர்க்கட்சியாக அமர்ந்திருக்கிறது.
இல்லை, இதை இன்னும் ஒருபடி போடுற ஒருவேளை இல்லை ஒருவேளை இன்னும்
அதிமுக திமுகவிற்கான வித்தியாசம் என்பது ஒரு விழுக்காடு தான். ஒன்று. இன்னொன்று நான் இப்படி எடுத்துக்கிறேன், ஊடகங்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்குதுன்னு மிக மூத்த தலைவரான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு கருணாநிதி அவர்களும் மிக நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட திமுகவும் நம்புகிறதா?
இல்லை இல்லை, ஒரே ஒரு விஷயம், ஊடகங்கள் என்றால் அவர்கள் ஊடக விவாதங்களை புறக்கணிக்கும் முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
ஊடக விவாதங்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதா? தேர்தல் வெற்றி தோல்வியை
ஆனால் தொடர்ச்சியாக கடந்த 5 ஆண்டுகளில் பெரும்பான்மையான செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் மீதும் திமுகவினருக்கு இதே போன்ற ஒரு விமர்சனம் இருந்து வந்தேதான் இருக்கிறது. அது கருணாநிதியின் அறிக்கைகளை பார்த்தாலே தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து ஊடகங்கள் நேர்மை இல்லாதனால் தான் இப்போது எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறதா என்ற ஒரு யூகத்துக்கு நீங்கள் வந்தால், நானும் அதே போல ஒரு யூகம் எடுத்துக்கொண்டு ஒருவேளை நீங்கள் ஊடகங்கள் நேர்மையாக செயல்பட்டு இருந்தால் திமுக ஆட்சிக்கே வந்திருக்குமே என்று ஒரு வார்த்தை வைக்கலாமே.
இல்ல, நான் கேட்கறது அவ்வளவு ப்ரோவா ஏடிஎம்கேக்கு ப்ரோவா தான் செயல்பட்டாங்கிற வாதம் உண்மையா இருந்தா திமுக இன்னும் பின்னடைவை தானே சந்திச்சிருக்கும்னு நான் கேட்க வரேன்.
அதனால
நீங்க சொல்ற வாதத்தின் அடிப்படையில.
இல்லை, நான் அதுதான் சொல்றேன். அப்படி நீங்கள் நேர்மையாக பண்ணால் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருப்போமேங்கிறது அவங்க வாதம்.
சரி, நான் ஒரு சின்ன பிரேக் அப்புறம் வரேன். இதுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய வரிசையை பட்டியலிட்டால் அதில் மிக அதிகமான ஊடகங்களை கையில் வைத்திருக்கக்கூடியது என்பது திமுக அல்லது திமுகவினுடைய சார்பாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும். தனியார் தொலைக்காட்சிகளில் மிக அதிகமான தொலைக்காட்சிகள், அச்சு ஊடகங்களில் மிக அதிகமான அச்சு ஊடகங்களை கையில் இருப்பது திமுக அல்லது திமுக சார்பு உடையவர்களுடைய கையில் இருக்கின்ற பொழுது அந்த ஊடகங்களால் ஏன் அதை சாதிக்க முடியவில்லை அப்படிங்கிற கேள்வியும் இயல்பாகவே எழுகிறது. பயணிக்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. ஊடகங்களும் ஒரு சார்போடு தான் பயணிக்கின்றனவா? காத்திருங்கள்.